வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு காலையில் கட்டு மாடுங்க. இப்போ தான் வந்து தண்ணியெல்லாம் கட்டினதுனால வயிறு பெருசாக நம்பி இருக்காது. ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணால் எல்லாம் பால் கூடுற மாடுக்குது. மொத்தம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் அஞ்சு மாடு விற்பனை போடணுங்க. அஞ்சு மாடில் பார்த்தீங்கன்னா செனை எதுவும் உறுதி இல்லை. இது எப்படி அந்த வீடியோ வர்றதுக்கு நைட்டு ஏழு மணிக்கு மேலே ஆகும் பாருங்கள். இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க எப்படின்னு சொல்கிறேன். மாடு விலைக்கு தகுந்தது பாலுக்கு தகுந்தது இருக்கும். எல்லா மாடுமே பார்த்தீங்கன்னா செனை உறுதி கிடையாது. எல்லா மாடுமே பார்த்தீங்கன்னா நெம்ப கெடு கிடையாது. எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா சுழி தப்பான சுழி அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. எல்லா மாடும் நெம்ப கெடு அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாமே கரை வரும். ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கம்மியாக கறந்துச்சுன்னா மறுக்க ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணால் கூடு. நீ தோத்தலாம் மாதிரி போச்சுங்க கட்டியாக அந்த கோயில் குளத்துக்கு போயிட்டு பாட்டா. இப்போ அஞ்சு மாடு விற்பனை போகிறேன், ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். ஃபஸ்ட்டு மாடு பெரிய மாடுங்க. நல்லா அதெல்லாம் தீனி தண்ணி எடுத்து கறந்துச்சிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு அஞ்சு அஞ்சு லிட்டர் அடிக்க ஒரு நவ்வாளுக்கு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாடு. இந்த மாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பல்லு சேதம் பண்ணி இலசிட்டே இருக்குதுங்க. ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி வரும் அதிகபட்சம் இருந்தால். அப்போ அதுக்கு மேலே நீங்கள் எத்தனை ஈத்துன்னு வேணா கூட கணிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மாடு நல்லா பக்குவம் பண்ணால் பால் கறக்கு. ஃபஸ்ட்டு மாடு ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு இருபத்தி அஞ்சு ரூபா போடுறேன். கொண்டு போய் நல்லா கறங்க. மாடு பெருவிட்டு இருக்குது, கறவையெல்லாம் சூப்பராக வரும். கொண்டு போய் கறங்க. ஒரு பத்து நாளைக்கு பக்குவம் பண்ணுங்கன்னா மாடு நல்லா கறவை குடிக்கு. செனை இரு இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு, இல்லைனாலும் இல்லை. அதுக்கு தான் எல்லா மாடுமே ஒவ்வொரு சார் சொல்லிட்டு நான். ஃபஸ்ட்டு மாடு ஒரு இந்த மாடெல்லாம் செனைன்னு வாங்கிட்டு வந்துனுங்க. இது ஒரு ஷார்ட் வீடியோவில் தெளிவு என்னங்கிற சொல்கிறேன் பாரு. அடுத்து இது ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடெல்லாம் கெடேரி நல்லா நெட்டு போக்கு மாடு, நல்ல லட்சணமான மாடு. கறவை எல்லாமே மூணு லிட்டருக்கு விடாது. அதுலேருந்து நாலு அஞ்சு ஆறு அப்படி போகிற மாடுக்குது இருக்குது. மாடு நல்ல நெட்டு கோலங்குறியான மாடுங்க, தப்பு இல்லாத மாடு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே கட்டிக்கானதுனால கொஞ்சம் கண்ணுக்கு பிடிச்சும் பிடிக்காமல் அந்த மாதிரி தான் இருக்குது. பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும், மாடும் நல்லா ஐக்கும். இப்போ விற்றாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்து வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம். அடுத்து மூணாவது மாடு காரிச்சட்டை, பல்லெல்லாம் இளம்பு, செனையாக இருக்க இளஞ்சனையாக இருக்குன்னு என்னமோ தெரியலைங்க, செக் பண்ணல. நல்லா மாடு ஓரளவுக்கு பெருவட்டு இருக்குதுங்க. பல்லு ஆறு பல்லு. மாடு பக்குவம் பண்ண பண்ண மாடு நல்ல விலை நான் கொடுத்த வாங்கியிருக்கிறேன். மடி செட்டு கறவை எல்லாம் ஒரு பக்குவமான மாடுங்க. நல்லா கறக்கும். ஒரு பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு. மொட்டை துளி சுத்தமான மொட்டை தான், ஒன்றும் தப்பு இல்லைங்க. நல்லா கறக்கு. நம்ம காட்டு மாடு நல்லா வெயில் வேனல் காலம் தாங்கக்கூடிய மாடுது. ஆறு பல்லு. இப்போ என்கிட்ட கறக்கிறது எவ்வளோ நல்லா கேட்பீங்க. மும்மூணு லிட்டர் தாராளமாக உண்டு உண்டு உண்டு. நேரம் ஒரு நாளைக்கு ஆறு லிட்ரு. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு வாரத்தில் அஞ்சு ஆறுங்கிற தகவல் சொல்லுவேன். இப்போ இன்னத்தளவுக்கு நான் தெரிஞ்ச குறைகளை மாட்டு சொல்லி வீடியோ போடுறேன். நீ பிடிக்கிறதுக்கோ பேசுகிறக்கோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சுங்கன்னா அதில் என்ன குறையினாலும் சொல்லிடுவேன். அதுக்கெல்லாம் பயமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உண்மையை சொல்லிடுவேன். நம்மளுக்கும் தெரியாமல் இருக்கிறது இருக்கிறத இதெல்லாம் காக்காய் வேறு நம்மளுக்கு அங்கங்கே சின்ன புண்ணாக இருந்தாலும் மாட்டில் பிடிச்சி கொத்தி புண்ணாக்கி விட்டுருது.
நல்லா பெரிய மாடுங்க. கொண்டு போய் ஓரளவுக்கு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. ஆறு பல்லு மொட்டை கொண்டு நல்லா கறக்கலாம். முப்பத்தஞ்சு ரூபா இதோட விலை கொடுங்க. நல்லா அனுசரித்து தர்றேன். ஓசு கொடு. சரி, இங்கே பாருங்க ஒரு புண்ணு இருக்குதா, அதை பிடிச்சி கொத்து கொத்துன்னு காக்காயின்னா நம்மளை பிரித்து எடுக்கிறதுக்கு மாட்டுக்கல. காலையில் எட்டு மணிக்குள்ளேன்னா பயங்கரமாக கொத்தி போடுது. அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இது பல்லு சேர்ந்த மாடு. நீங்கள் பார்த்துட்டு மாட்டை அரைக்குறைன்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப கெல்டாக இருக்கும், வயசான மாடு அப்படிலாம் கிடையாது. பால் மும்மூணு லிட்டர் தாராளமாக கிடக்கும். அரைக்கட்டு வைப்பில் திங்கி பில்லு கறக்கிறதோ போக்குவரத்து எதுங்கெல்லாம் மல்லு மாடு நல்லா பல்லு பெரும்பல்லு. பத்தொம்பதனாயிரத்தோட விலை. நல்லா கம்மியான ரேட்டில் போடுற பார்த்து கொண்டு போய் கறங்க. நல்லா பத்தொம்பதனாயிரம் விலை. கொஞ்சம் நாச்சும் மின் பண்ணி பண்ணி தர, பெருசாகலாம் பண்ண முடியாது. இல்லை கம்மியாக போடுற மாட்டில் கம்மியாக தான் போட்டு விற்க முடியாது. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. அடுத்து இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா இது நல்ல வால்பமான கெடேரி. பால் மூணு லிட்டர் தாராளமாக வரும். இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் மடிச்சிட்டு பத்தாது. நாளைக்குங்கிறது என்னங்கிறது தெரியும். விற்றாலும் வித்தாசுன்னு போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு மடிச்சட்டோடு போடுற பாருங்க. இன்றைக்கெல்லாம் காலையிலேருந்து கட்டி கிடந்தது. இப்போ தான் வந்து ஒரு தண்ணி எட்டிக்கிறேன். இன்றைக்கி வெடியால் பிடிச்சேன். அந்த மாதிரியே இது அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு காம்பு கறக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. வாங்கி கொண்டு பொறுமையான ஆளுக்கு வாங்கி பொறுமையாக மாடு வளர்த்துங்க. நான் முடிஞ்சாலும் சொல்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். அஞ்சு மாடு விற்பனை ஓட்டு இருக்கிறேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எல்லாமே நல்ல மாடுங்க. கொண்டு போய் கறந்து சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.